அண்ணாமலை வந்து இப்ப அதான் அது என்னன்னு சொல்ல வர சொல்ல வர்றதுக்கு தான் சொல்றேன்.
ரொம்ப மெச்சூர்டா இருக்காரு பேசுற பேச்செல்லாம்.
அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல போய் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சதுக்குண்டான ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இப்ப இன்னைக்கோ நேத்தோ அவர் பேசின அந்த பேட்டியில அரசியலுடைய அனுபவம், முதிர்ச்சி, அது படிச்சதுக்கான முதிர்ச்சி தெரியுது. நிறைய மாற்றங்கள். தலைவராக இருந்தா ஒரு பேச்சு, தலைவர் இல்லைன்னா ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப அனுபவப்பட்ட அரசியல்வாதி மாதிரி பேச்சு. இதுதான் தமிழ்நாட்டுடைய வரலாறு. யாரையுமே ஒருமையில பேசி யாரும் அரசியல் இது வரைக்கும் பண்ணதில்லை. இடையில ஒருத்தர் ரெண்டு பேர் பேசியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து அவர் பேசும்போது நானே அந்த வீடியோ பார்த்தேன். கலைஞர் ஐயா, மு க ஸ்டாலின் ஐயா அப்படின்னு பேசியிருக்காரு. அப்போ அந்த அரசியல் முதிர்ச்சியும் அந்த படிப்பும் இப்பதான் அவர் கை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ அமித்ஷா வந்துட்டு போகும்போது எல்லாத்தையும் கூப்பிட்டு கலாச்சிட்டு தான் போயிருக்காரு.
ம்
இவரை நம்ம நயினா நாகேந்திரனை கூப்பிட்டு
நயினார் நாகேந்திரன் போயிட்டு யாரும் என்ன மதிக்கிறதில்ல, யாரும் எனக்கு வந்து இது சொல்றதில்லன்னு ஒரு புகார் வாசிக்க எல்லாரும்.
புகார் வந்து.